சிங்க்ல என்னைக்காவது மிளகாத்தூள் போட்டு பார்த்துருக்கீங்களா? அது ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம லவங்கம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு லவங்கம் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து கருவேப்பிலை இருக்கு இல்லையா, காஞ்சதாக இருந்தாலும் சரி இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய லீவ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு லீவ்ஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தோல், நம்ம வெங்காயம்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த தோலை வந்து தூக்கி போடுவோம். அது தூக்கி போடாமல் இந்த மாதிரி டிப்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே வந்து பூண்டு தோல், இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த தோலில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான எஃபெக்டிவான டிப்ஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து சேர்த்துக்கிறேன். டீ தூள் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கேஸில் வச்சு நல்லா பாயில் ஆகணும். நல்லா பாயில் ஆகி அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். அந்த தண்ணியோட கலர், அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் இதை வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் வந்து ஃபில்டர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு அந்த தண்ணியோட கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த லீஃபில் இருக்கிற சாரம் எல்லாம் வந்து இந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு வந்து நீங்கள் அதை வந்து பாயில் பண்ணிக்கணும். இப்போ இந்த தண்ணி ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஏதாவது ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ ஸ்ப்ரே பாட்டில் இல்லாதனால நான் டிஷ்வாஷ் லிக்விட் பாட்டில் இருக்கும் இல்லையா, அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரொம்ப கொசு தொல்லை இருக்கும். அதுவும் மெயினாக இந்த மாதிரி செடிகள் வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துல கொசு தொல்லை இருக்கும். அந்த இடத்துல இந்த தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த தண்ணியில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லாதனால நீங்கள் தாராளமாக செடி மேலே கூட ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதனால் உங்களுக்கு செடிக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அதே மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் கொசு தொல்லை இருக்கோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு தேங்காய் தான் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் எப்போவுமே வந்து உடச்சிட்டு முழுசாக யூஸ் பண்ண மாட்டோம். பாதி தேங்காய் யூஸ் பண்ணுவோம், பாதி அப்படியே வச்சுருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும், ஒரு மாதிரி எல்லோ கலரில் வளவளப்பாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே பாதி தேங்காய் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்புக்கு வந்து நான் சோப் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம சோப் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாதீங்க, சூப்பரான விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களோட சாக்ஸ்லாம் என்ன தான் நம்ம துவைச்சாலும் அதில் வந்து ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு பேர் இருக்கும், இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகுன்னே தெரியாது. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு சாக்ஸ் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களோட சாக்ஸோட இன்னொரு பேர் வந்து மிஸ் ஆகாது. இந்த சோப் பாக்ஸில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி உள்ளே வச்சு நீங்கள் எங்கே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறீங்களோ வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்கள் சாக்ஸோட பேரும் மிஸ் ஆகாது, உங்களுக்கு சாக்ஸ் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் சாக்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேண்ட் கர்ச்சீஃப் கூட நீங்கள் இந்த மாதிரி சோப் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய சோப் பாக்ஸ் எவ்வளோ இருந்தாலும் அதை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி உங்கள் பேரான சாக்ஸை வந்து பேர் பேராக வந்து நீங்கள் அடுக்கி வச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு வந்து ஒரு கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறம் இது கூட நல்லா காரமாக இருக்கக்கூடிய மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா இது கூட வந்து நாப்தலின் பால்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி அந்த பவுட்ரையும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான டிப் இது வந்து. எனக்கு பர்சனலாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுது. நம்ம கிச்சன் சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம சுத்தமாக நைட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாலுமே இந்த ஹோல்ஸ் வழியாக உங்களுக்கு தேவையில்லாத கற்பாம்பூச்சி பூச்சியெல்லாம் வரும். ஸோ அதனால நம்மளுக்கு கிச்சனுக்குள்ளே என்ட்ராகி கிச்சனில் வந்தது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அதனால நிறைய வந்து வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரை வந்து நீங்கள் பவுட்ரு ஃபார்மில் தான் போடணும். ஸோ நைட் எல்லா வேலையும் முடித்து சிங்கை வந்து நல்லா க்ளீனாக வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஹோல்ஸை சுற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரை வந்து போட்டுக்கோங்க. இதை நீங்கள் லிக்விட் ஃபார்மில் போடக்கூடாது, இதை வந்து பவுட்ரு ஃபார்மில் தான் போடணும். இந்த மாதிரி போடும்போது அந்த கரப்பாம்பூச்சி வந்து அந்த மிளகாத்தூளில் இருக்கக்கூடிய காரம், அப்புறம் நாப்தலின் பால்ஸ், பேக்கிங் சோடா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அது இறந்து போயிடும். ஸோ அடுத்த நாள் உங்களுக்கு இந்த இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து தூக்கி போட்டுடலாம். மெயினாக இந்த மாதிரி ஒரு கேப்பை வச்சு கவர் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து அது அந்த இடத்துலையே இருக்கும், உங்கள் கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரு ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற வாஷ் பேஷன், அந்த வாஷ் பேஷன்லேயும் இந்த மிளகாத்தூள் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர் ஃபார்மில் இந்த பவுடரை வந்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் கரப்பான்பூச்சி தொல்லையிலேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம நெயில் பாலிஷ்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டை பிடிச்சிருக்கும். நம்ம போடலான்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி கட்டை பிடிச்சிட்ருக்கோம். அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் இல்லைன்னா ஸ்ப்ரே எதாக இருந்தாலும் அதை வந்து அந்த நெயில் பாலிஷ் பாட்டிலுக்குள்ளே லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த நெயில் பாலிஷ் பாட்டிலை வந்து நல்லா வந்து ஷேக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நெயில் பாலிஷ் பாட்டிலை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கோட்டிங் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ கட்டையாக பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு நல்லா அந்த நெயில் பாலிஷ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணும்போது தெரியாமல் டைல்ஸில் தரையில் எங்கேயாவது பட்டுருச்சுன்னா அதை வந்து அழிக்கிறதுக்கும் இந்த ஸ்ப்ரேவை வந்து லைட்டாக அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். எங்கே வந்து உங்களுக்கு அந்த கரை இருக்கோ அதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் தொடச்சிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த நெயில் பாலிஷ் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி துப்பட்டா ஷால்ஸ்லாம் என்ன தான் ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக அடுக்கி வச்சாலும் அது வந்து ஒரு இடமா இருக்காது, கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஷாலை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலாக மடிச்சுட்டு திருப்பி ஒரு ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணாத பழைய பேங்கிள் இருந்துச்சுன்னா அதை வந்து இதுக்கு நடுவில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி விடும்போது உங்கள் ஷால் வந்து கலையாமல் அப்படியே இருக்கும். அப்படி உங்ககிட்ட பழைய பேங்கிள் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஹேர் பேண்டோ இல்லை ரப்பர் பேண்ட் எதாக இருந்தாலும் அதையும் வந்து நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று வளையல் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பேண்ட் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஆங்கரில் கூட மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள், அது கலையாமல் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.